ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிரியாணி மசாலா இல்லாமல் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி மசாலா இருந்தால் மட்டும்தான் பிரியாணி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. நிறையா நீங்கள் கல்யாணத்தில் சாப்பிட்ற பிரியாணி ஆகட்டும், இல்லை பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் சாப்பிட்ற பிரியாணி ஆகட்டும், இதில் பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா கண்டிப்பாக ஆட் பண்ண மாட்டாங்க. அப்படி நம்ம அந்த மசாலாவை ஆட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு அந்த நேச்சுரலான அந்த பிரியாணியோட டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. இப்போது அந்த மாதிரியான பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பெரிய பிரியாணி நான் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 1 கிலோவுக்கு பிரியாணி செய்ய போகிறேன். ஸோ வந்து 250 ml எண்ணெய் நம்ம ஊற்றுனதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய். ஒரு பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ஒரு முக்கியமான மசாலான்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 1 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12க்குள்ளார பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பொடியாக கூட அரைச்சி வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு 4 வெங்காயத்தை நல்லா பெரிய சைஸில் கட் பண்ணிவிட்டு அதையும் அதோட கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வணக்கிடலாம். நீங்கள் வந்துட்டு இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காவை பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி அப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு நேச்சுரலான ஒரு பாய் வீட்டு பிரியாணிக்கு தேவைப்படுற முக்கியமான 3 பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மட்டும்தான். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ அதில் ஆட் பண்ணி மசாலாவை பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம ஆட் பண்ணி பொடி பண்ணுறதுக்கு நீங்கள் கரம் மசாலாவே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். கரம் மசாலா யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வேற ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இந்த மாதிரி பிரியாணி செய்யும்போது அது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு பாய் வீட்டு அந்த ஒரு பிரியாணிக்கான உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ண போகிறேன். 1 கிலோ பிரியாணிக்கு 1.25 கைப்பிடி அளவு உப்பு, கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழம்பு கரண்டி இருந்துச்சுன்னா அதில் ஒரு கரண்டி ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபுல்லாக நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகா. இப்போது இது மூணுமே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் எண்ணெயில் வதக்கிடலாம். அடுத்ததாக மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இப்போது இந்த மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடலாம். இதை நீங்கள் வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பிரியாணின்னு சொல்லி எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏரியாவே தூக்குற அளவுக்கு சூப்பராக அந்த பிரியாணியோட மனம் வரும். ஸோ நீங்கள் பிரியாணி செய்யணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு மசாலாவையும் வெளியிலேருந்து வாங்காதீங்க. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா. ஸோ பிரியாணி செய்கிறதுக்கு வெறும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த 3 தான் வந்து முக்கியமாக தேவைப்படுற ஒரு பொருள். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு நேச்சுரலான அந்த ஒரு பிரியாணி ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இது 3 மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டான அந்த ஒரு பாய் வீட்டு பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு மீடியம் சைஸில் இருந்தால் ஒரு 8 தக்காளி, இல்லை பெரிய பெரிய சைஸில் இருக்குது அப்படின்னா ஒரு 6 தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம இந்த எண்ணெயில் வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 கிலோ சிக்கனை நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுறலாம்.
அடுத்ததாக ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுறலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தயிர் மசாலாவோட நல்லா நமக்கு ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போது இந்த சிக்கன்லேருந்து அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்து மிதக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வேக விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா மேலே மிதந்து வர அளவுக்கு சிக்கன் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு 1 கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 1 கிலோ அந்த அரிசியை பார்த்திங்கன்னா நான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போதே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஸோ 1 கிலோ அரிசியை நம்ம ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அளந்துட்டு 1க்கு 2ன்ற அளவில் தண்ணி இல்லாமல் இப்போ 1 கிளாஸ் அரிசி அப்படின்னா 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு மேலே நல்லா டைட்டாக மூடி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா கரெக்டாக அந்த ஈவனான அந்த ஒரு பதத்தில் நமக்கு அரிசி வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நமக்கு அரிசி நல்லா ஈவனாக குக் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளோட 1 கிலோ சீரக சம்பா சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் பிரியாணிக்கான எந்த ஒரு மசாலாவையுமே நான் பிரியாணி மசாலான்னு சொல்லி ஆட் பண்ணல. ஆனால் இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பர்ஃபெக்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். அரிசியெல்லாம் பாருங்கள் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ அடியிலேருந்து நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுடலாம். கண்டிப்பாக நீங்களும் கஷ்டப்படாமல் இதே ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணி சூப்பரான பாய் வீட்டு பிரியாணியை செஞ்சு அசத்துங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.